உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. உறவுகளோடு விளையாடக்கூடியவர் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான். சனி பகவானை பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனா தொழிலை கெடுப்பார், அவ்வளவுதான். நான் பார்த்த வகையில கடன்களை உண்டு பண்ணுவார். சனியே பிணியேம்பாங்க. சனியே பிணியே அப்படின்னா என்ன அர்த்தம்? சனி வந்தா பிணி வரும். குரு வந்தா என்ன பண்ணுவார்? மேனேஜ்மெண்ட் ஆள் அவரு. வேலையை பிடுங்கிறது, வேலையை கொடுக்கறது, ஃபினான்ஸை பிடுங்கிறது, ஃபினான்ஸை கொடுக்கறது, அந்த மாதிரி எது இதெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையின் அங்கங்களோ அதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான் உறவுகளோடு விளையாடுபவை. கணவன் மனைவிங்கிற உயர்ந்த உறவுக்குள்ள போய் கை வைப்பாங்க. பழைய காதிலாம் இந்த மூட்டைக்குள்ள பூட்டி மூட்டையை திறந்து அதுக்குள்ள கையை விட்டு ஒரு ஒரு பேப்பரா வெளியே எடுத்து போடுவாங்க. இது என்ன பேப்பரு, இது என்ன பேப்பர்? அப்போ ராகு பகவான் வந்து உறவுகளோட விளையாடக்கூடியவர். ஸோ அதனால இது ரெண்டுத்துல ரொம்ப ஒரு மோசமானது எதுனா கேது. அதனாலதான் கிரகங்களில் மிகவும் வலிமை பெற்றவர் கேது, அதற்கு அடுத்த வலிமை பெற்றவர் ராகு, அதுக்கு அடுத்து தான் சூரியன். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கிறது. கும்பத்தில் இருக்கின்ற ராகுவும் இப்போ சிம்மத்திற்கு வரவிருக்கின்ற கேதுவுமாக சேர்ந்து பலன்களை வாரி வாரி வழங்கப் போகிறார்கள். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்கள், யார் யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாரெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வரும், ப்ராப்ளமானவங்க யார் யாரெல்லாம் சேர போறீங்க போன்ற சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களோடு பார்க்கவிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்குமாக பார்க்கவிருக்கிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆறாம் இடத்திலே ராகு பகவான் வருகிறார், பன்னிரெண்டாம் வீட்டிலே கேது பகவான் வருகிறார். இந்த தண்டனை கொடுக்கறதுக்கு பதிலாக உங்களை கூட்டு போய் எங்கன்னா கிணத்துல தள்ளி விட்டுருக்கலாம். இது ஒரு மிகப்பெரிய தண்டனை. என்ன தண்டனை அப்படின்னா, உலகத்துல சில பேர் தூங்கவே மாட்டாங்க. அது இப்பெல்லாம் எவனுமே தூங்குறது கிடையாது. ஜென்ரல் லைஃப் ஸ்டைலே அப்படி ஆயிடுச்சு. நான் இப்பதான் சமீபத்தில் கூட ஒரு பதிவுல சொன்னேன், என் மனைவியெல்லாம் மூணு மணிக்கு படிச்சுட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடறா, ரெண்டு மணி நேரம் தான். இதுக்கு பேர் தூங்குறது கிடையாது. இந்த கட்டையை சாய்க்கிறதும்பாங்க தெரியுமா, நான் கொஞ்ச நேரம் அப்படி சாஞ்சி எந்திரிச்சுக்கிறேன், அந்த மாதிரி. இது இன்னும் போற போக்கில் இந்த படுத்துட்டு தூங்குமா ஒன்னொன்னு, நின்றுட்டு தூங்குமா ஒன்னொன்னுங்கிற மாதிரி மனித வாழ்க்கை வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஒர்க்கு பிஸியில ஆந்தி வேலையே கார்ல தூங்கிக்கிறது, ஆந்தி வேலையே கேப்ல தூங்கிக்கிறது, இப்படி ஆயிட்டோம் நம்ம. பன்னிரெண்டாம் வீட்டிலே கேது பகவான் இருக்கும் பொழுது டிப்ரெஷன் உருவாக்குறார். இந்த பாம்பு நல்லா கவ ஒரு கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க படுக்கையில படுத்திருக்கீங்க, உங்க தலகாணி மேல ஒரு பாம்பு இப்படி உட்காந்துருந்தா எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணுங்க. ஏங்க இப்படி சொன்னீங்க, இனிமே தூங்குறப்பெல்லாம் அந்த ஞாபகம் தானேங்க வரும். அந்த மாதிரி ஒரு பயத்திலேயே தூங்குவீங்க. சில பேர் என்ன பண்ணுவீங்க, ஏதோ ஒரு பதிவு போட்டுருவீங்க, அந்த பதிவுனால ஏதாவது ரியாக்ட் ஆகுதா, அது என்ன ஆகுது, அவ்வளவு பயம் இருந்தா அப்புறம் ஏன்டா அந்த பதிவு போடுற? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சும்மா அரசியல் பதிவு ஏதாவது போட்டுருவாங்க. போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு அதை செக் பண்ணிட்டே இருப்பாங்க. இது ஒரு வியாதி மாதிரி ஆயிடுச்சு நண்பர்களே. நன்றாக யோசித்து பார்த்தோமே ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க எதையும் பார்க்காம இருக்கிறது தான் உண்மையிலே நிம்மதி. நமக்கு என்ன வியாதி வந்துருச்சுன்னா, நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் போட்டோம்னா அது எத்தனை பேர் பார்த்தான்னு உட்காந்து பார்க்கறது. இதுல யார் யார் பார்த்தான்னு பார்த்துட்டு இதெல்லாம் எதுக்கு, அவன் பார்த்தா என்ன பார்க்காட்டி என்ன, உங்க சந்தோஷத்துக்கு வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான். அந்த மனநிலைக்கு நம்ம வர்றது கிடையாது. இது ஒரு காம்படிஷன் மாதிரி எடுத்துக்கிறீங்க. எனக்கு வந்து நாலாயிரம் பேருக்கு, இவருக்கு ரெண்டாயிரம் பேருக்கு, அப்போ நான் தான் பெருசு, நான் சின்னது. யாருங்க நம்மளை இப்படிலாம் ஆக்கி விட்டது? நம்ம ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னா அதை தொடர்ந்து ஃபாலோ பண்றோம். இணையச்சிறையின் பணைய கைதிகள்னு பேரு. இந்த பன்னிரெண்டாம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது ஃபுல் அடிக்ட் பண்றாரு. கேது என்பது சுருக்குவதுன்னு பேரு. சார், ஒரு பாம்பு புத்துக்குள்ள போகுது, அந்த புத்துக்குள்ள போகும்போது படத்தை அப்படி விரிக்குது பாம்பு. அது பேர் என்ன? பிரதாபம். பிரதாபம்னா என்ன? அண்ணன் வரார் வழிவிடுங்க, ஒரே ஒரு குருக்கள் வரார் வழிவிடுங்க, இதெல்லாம் அந்த பிரதாபம் ராகு. அதே கேதுன்னா என்ன பண்ணுவாருன்னா தன்னை சுருக்கிக்குது. அந்த பாம்பு உடம்பு புத்துக்குள்ள போய் பாருங்க, தன்னை சுருக்கிக்கும். அது அதான் கேது. நான்லாம் போய் அவன்கிட்ட ஒரு மைக் கொடுங்களேன், இப்போ இவ்வளோ சவுண்டு கொடுத்தான்ல, அவன்கிட்ட ஒரு மைக் கொடுத்து பேச சொல்லுங்க. அது வந்து வேணாங்க, அது வந்து ஏய் நீ பேசுறா. நம்ம அப்போ கூட பக்கத்துல இருக்கவனை கூப்பிடுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து அவ்வளோ வெக்கம் வந்துடும், நமக்கு வெக்கம் வந்துடும். இந்த லீடர்ஷிப், போர் லீடர்ஷிப் ப்ராப்ளம். பன்னிரெண்டாம் வீடு என்பது என்னன்னா அந்த கேது பகவான் வரும்போது தன்னை சுருக்கி கொள்ளுதல். சில பேர் பிறந்த நாளே கொண்டாட மாட்டான். ஏன்டா கொண்டாட மாட்டான்? என் பிறந்த நாள்லாம் போய் எதுக்குங்க? ஆமா, நம்ம பிறந்த நாளை நம்மளே மதிக்கலைன்னா வேற எவன் மதிக்க போறான்? நிறைய நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம மதிக்க மாட்டேங்கிறோம். நம்ம விஷயங்கள், ஆமா இது போய் பெரிய விஷயமா, பெரிய விஷயம். நீங்க இந்த பூமியில பிறந்ததே பெரிய விஷயம். ஏன்னா இது உங்க வாழ்க்கை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். This is your life. Don't allow anyone to claim your life. ஒன்று பிடிக்கலன்னா தூக்கி வெளியே போடுங்க, அவ்வளோதான். இது this is my life. உன்னால எனக்கு ஒரு வருஷம் வேஸ்ட், என் ஆயுட்காலத்தில் ஒரு வருஷம் வேஸ்ட். நான் இருக்க போகிறது எத்தனை நாள்னு தெரியல. தூக்கி வெளிப்பட்டு போயிட்டே இருக்கணும். எதையும் மண்டைக்குள்ள ஏற்றி கூடாது. எதுக்கு சொல்றேன்னா, பன்னிரெண்டாம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது டிப்ரெஷன் உருவாக்கும். இது எப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும், நம்ம வாழ்க்கை என்ன ஆகும் தெரியலையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் என்று நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்கனவே முடிவு பண்ணிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க என்ன செய்யலாம்னு யோசிக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களை என்ன செய்யலாம்னு ஏற்கனவே முடிவு பண்ணிருச்சு. அது நினைக்கிறது தான் நடக்கும். ஓடுவது நேரம் அல்ல, ஓடுவது வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையில ஒரு வருஷம் போயிடுச்சு. பன்னிரெண்டாம் வீட்டிலே கேது வரும் பொழுது அமைதியா இருக்கணும். உண்மையில அமைதியா இருக்கிறது ஒரு பெரிய கலை. அதை கத்துக்கோங்க. அந்த பன்னிரெண்டாம் வீட்டு கேது உங்களுக்கு இதெல்லாம் சொல்லித் தருவார். நீங்களே கத்துக்குங்க, அல்லது கத்துத்தர வைப்பார். அமைதியா இருக்கணும். பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பாருங்க, பெரிய பெரிய நெறியாளர்கள்லாம் பாருங்க, டிவி ஷோல கான் டிபேட்ல வர நெறியாளர் அமைதியா இருக்கணும். சார் சட்டசபை பாருங்க, அங்க அந்த இவர் பாருங்க, சபாநாயகர்லாம் பாருங்க. நான் பார்த்து ஆச்சரியப்படுவேன், என்ன ஒரு லீடர்ஷிப்பு, என்ன ஒரு லீடர்ஷிப். ராஜ்யசபாலாம் பாருங்க, அந்த அந்த சபாநாயகர் அப்படி உட்காந்துருப்பார், இப்படி சரிங்க சரி உட்காருங்க, அடுத்ததாக நெக்ஸ்ட், எதையுமே ஒரு மண்டைக்குள்ள வாங்கிக்க மாட்டாரு. அந்த கத்து கத்துவார் அவரு.
காரணம் என்ன அப்படின்னா, சொல்றது உங்க வேலை, கேட்கறது அவங்க வேலை. நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? அதுல அவர் கிளீனா இருக்காரு அவர் ரோல்ல. இது மாதிரி நீங்க இருங்க. சண்டை போடுறது என் ஒய்ஃபோட டைப்பு, பதிலுக்கு சண்டை போடுறது எங்க அம்மாவோட டைப்பு. இது இவங்க ப்ராப்ளம், நான் இதுக்கு இது இன்வால்வ் ஆகணும்? அந்த தெளிவு உங்களுக்கு இருந்தா ப்ராப்ளமே கிடையாது. நம்ம என்ன பண்றோம், உள்ள போந்து மத்தியஸ்தம் பண்றோம். சத்தியமா நடக்காது. உலகத்துல ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னா அவங்களா சமாதானம் ஆகாத வரைக்கும் உலகின் எந்த ஒரு சக்தியாலையும் அவங்களை சேர்த்து வைக்க முடியாது. இதை தயவு செய்து நம்புங்க. இந்த சண்டை நிலை எந்த சண்டையா இருந்தாலும் சரி, உலகின் ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னா அவங்களே சமாதானம் ஆகிற வரைக்கும் உலகின் எந்த சக்தியாலோ அவங்கள சமாதானப்படுத்த முடியாது. பன்னிரெண்டாம் வீட்டில் கேது பகவான் இருக்கும் பொழுது பாம்பு, பேய், பிசாசு பண்ற கற்பனைகள்லாம் வரும். சில பேர் சும்மாவே பயப்படுவாங்க. நைட் ஆனா என்னன்னு தெரியல, ஃபேன்ல இருந்து ஒரு உருவம் கருப்பா தொங்குது. ஒண்ணும் கிடையாது, இவங்கெல்லாம் நினைச்சுக்கிறது. லாஸ்டா பார்த்த என் பொண்ணு மாயா மூணு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து பேய் படம் பார்க்குறா. விடிய காத்தால மூணு மணிக்கு பார்த்துட்டு என்கிட்ட சொல்றா, இந்த மாதிரி இந்த படத்துல பேய் எதுவுமே ப்ராப்பராகவே ஒர்க் அவுட் பண்ணல, ரொம்ப காமெடியா இருக்கு, பெட்டரா ட்ரை பண்ண சொல்லுப்பான்னு. என்னைக்கு நம்ம பேயெல்லாம் எடுத்து காமெடியாக்கி விட்டோமோ இப்போ பேய் மேல பயமே போயிடுச்சு. ஒரு குரூப் இன்னைக்கு நம்பிட்டு இருக்கு, பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய பேதுனால ஏதோ ஒரு பேய் நடமாடுது, அப்படியாக்கும் இப்படியாக்கும். ஆக மொத்தம் நீ வேலைக்கு போலன்னு ஒத்துக்கவே மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். ஏன் வேலைக்கு போல? எனக்கு பேய் வந்துருச்சு, அதான் வேலைக்கு போல. பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு கேது ஊருப்பட்ட டிப்ரெஷனை கொடுப்பார், வேலை மேல இது கொடுப்பார், டென்ஷனை கொடுப்பார். ஆறாம் இடத்து ராகுவால் வரக்கூடிய ஒரே நன்மை, இதுல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை நண்பர்களே, அதனாலதான் இவ்வளவு தூரம் அதை சொல்லிட்டு இருக்கேன். ஆறாம் இடத்து ராகுவால் வரக்கூடிய நிறைய வறுமை தீரப்போகிறது, கடன்கள் எல்லாம் திருப்பி தர போறீங்க, பொற்காலம் பிறக்க போகிறது. ஆனா பன்னிரெண்டாம் இடத்து கேது இருக்கின்ற நிம்மதியும் இல்லாம பண்ணிடுவார். மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல். அதனால உங்க உடம்பு உங்களுக்கு முக்கியம், பத்திரமா இருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு நூத்துக்கு எழுபத்தஞ்சு மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்துவிட்டது. மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆஹ் உங்களுடைய பதிவுகளை முன்பதிவாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இன்னும் வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் விஷ்ணுமாயா பூஜைகள் தேவையோ ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.